நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையிலுமே மனது என்ன சொல்றதோ அதை கேட்டு நடக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, இப்போ வரக்கூடிய மார்கழி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? நம்ம ரொம்ப 2-3 மாதமாக இந்த காணொலிகள் பெருசாக போட்டுட்டு இருக்கோம். இருந்தாலுமே வேறு இந்த சந்தர்ப்பங்களில் அடுத்து நமக்கு வந்து வருடப்பிறப்பு காத்துட்டுருக்கு. மார்கழி மாதத்தில் மார்கழி மாதத்தினுடைய பல பல பலன்கள் போடணும் அப்படிங்கிறதுனால ரொம்ப சுருக்கமாக தான் இந்த மார்கழி மாதத்து பலனை போட போகிறேன். இப்போ மார்கழி மாதம் 16/12/2023 ஈவினிங் 4:30 மணிக்கு பிறக்கிறது. மார்கழி மாதம் சனிக்கிழமை பிறக்கிறது. திருவோண நட்சத்திரத்தில் சந்திர தசையில் பிறக்கிறது. அது ஒரு பெரிய இரண்டாம் வீட்டுக்குடையவனுடைய தசை. நமக்கு மிதுன ராசி அப்படின்னா புதன், இரண்டாம் வீட்டுக்குடையவன் சந்திரன். சந்திர தசையில் பிறக்கிறதுனால எப்பயுமே புதனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு தனி அண்டர்ஸ்டாண்டிங் உண்டு. அதனால் மிதுன ராசிக்காரர்கள நமக்கு இந்த மாதம் சில சில சிக்கல்கள் வந்தாலுமே நன்மை தான் அதிகமாக வரும். கடைசியில் பெர்முடேஷன் காம்பினேஷன் போட்டு பார்த்தோம்னா நன்மை தான் அதிகமாக இருக்கும். எப்படி அப்படின்னா, நமக்கு 12ஆம் வீட்டில் லக்னம், 11ல் குரு, 10ல் ராகு, 9ல் சனி, 8ல் சந்திரன், 7ல் சூரியன் புதன், 6ல் செவ்வாய், 5ல் சுக்கிரன், 4ல் கேது. அதாவது புதனுடைய வீட்டிலேயே கேது, ஞானமோட்சக்காரகன் ஞானகாரனுடைய வீட்டில் கேது. இந்த கேதுவிலேருந்து ஆரம்பித்து 4லிருந்து 12ஆம் வீட்டு வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு கிரகம் இருக்குது. இந்த கண்டினியூஸாக கிரகம் இருந்தாலே இந்த ஜோசியக்காரர்களுக்கு பல பேருக்கு தெரியும், ஜாதகம் பார்ப்பவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இது ஒரு பெரிய அபரிமிதமான சக்தியை கொடுக்கக்கூடியது, நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியது. இந்த மாதமே நமக்கு வந்து ஒரு வைப்ரண்ட் மாதமாக தான் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களாகி நமக்கும் இது வைப்ரண்ட் மாதமாக தான் இருக்கும். அதுலேயும் 4ஆம் வீட்டில் கேது இருக்கிறதுனால அது புதனுடைய வீடு, நம்முடைய வீடு அப்படிங்கிறதுனால நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கக்கூடிய, ஏன்னா நமக்கு 12 11 10ல் ராகு இருக்கார், 11ல் லாபஸ்தானத்தில் குரு இருந்தாலுமே 10ல் ராகு இருக்கார். அந்த ராகு வந்து நம்முடைய 4ஆம் வீட்டை பார்க்கறதுனால சில சில சங்கடங்கள் வரலாம். அதிகமாக அவசரப்பட்டு கையெழுத்து போட வேண்டாம். ஒரு வீடு மாறணும் சார், வாடகைக்கு தான் சார் போகிறேன்னா கூட ஒரு தரத்துக்கு 2 தரம் செக் பண்ணிட்டு போகிறது நல்லது. அவசரப்பட வேண்டாம். அங்கே தண்ணி சரியாக இருக்கா அல்லது தண்ணி தேங்குமா, இந்த 2 விஷயங்களை பார்த்துட்டு போங்க. எலக்ட்ரிசிட்டி ஒழுங்காக இருக்கா, புதுசாக வயரெல்லாம் சரியாக புதுசாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு போங்க. இது முக்கியமாக பண்ண வேண்டியது. அதே தான் நிலம் வீடு வாகனம் வாங்கணும், புதுசாக வாங்கணும்னாலுமே ஒரு தரத்துக்கு 2 தரம் அந்த அக்ரிமெண்ட்டை பாருங்க, படிங்கோ, அவசரப்பட வேண்டாம். அதே மாதிரி முக்கியமாக இந்த ஷேர் சீட்ஸ் வாங்கணும்னா என்ன 10ஆம் வீடு ஓலட்டையில் ரொம்ப ராகு அங்கே 10ஆம் வீட்டில் இருக்கார். அதுவும் இந்த மாதம் அந்த மீனத்தில் இருக்கக்கூடிய ராகு யாருடைய காலில் இருக்காருன்னா சுவாதி ரேவதியினுடைய காலில் இருக்கார். ரேவதி அவருடைய நட்சத்திரம் தான், புதனுடைய நட்சத்திரம் தான். அதனால் எப்பயுமே கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது, ஷேர்ஸ் வாங்காமையே இருக்கிறது, அது வாங்கினால் கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு தடத்தை ரெண்டு தடவை யோசித்து கன்சல்ட் பண்ணிவிட்டு வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, ஏன்னா ஏழாம் வீட்டில் சூரியன் புதன் இருக்கார். அதனால் அந்த நம்முடைய லக்னாதிபதி ராசிக்கு அதிபதியான புதன் ஏழாம் வீட்டில் இருக்கிறதுனால சூரியனோட சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால நம்முடைய வீட்டை பார்க்கறதுனால நல்லா இருக்கும், ப்ளசண்ட்டாக இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு நல்லா இருக்கும், மேம்படும். அவர்களுக்கு இடையே உள்ள உறவு மேம்படுவதனால நல்ல புத்திர சந்தானம் விடுவதற்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. எட்டாம் வீட்டில் சந்திரன் இருந்தாலும் ஒன்பதில் லாபஸ்தானத்தில் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். அந்த சனி நம்முடைய லாபஸ்தானத்தை 11ஆம் வீட்டை குரு இருக்கக்கூடிய வீட்டை பார்க்குறார். அதனால் எந்த பிஸ்னஸ் செஞ்சாலுமே உழைப்பை அதிகமாக கொடுக்கக்கூடிய பிஸ்னஸாக இருந்தால் பணம் வரும், உட்கார்ந்த இடத்துல இருந்தால் பணம் வராது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, நீ ரொம்ப சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கக்கூடியதாக மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதனால் எதை எடுத்தாலுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக செய்கிறது, சோம்பேறித்தனமாக அமைந்து விடாமல் சுறுசுறுப்பாக செய்வது என்பது, ஏன்னா ஏந்த உடனேவே சோம்பேறித்தனம் வந்துடும். ஏன்னா அது அந்த மாதிரி 11ஆம் வீட்டை சனியினுடைய பார்வை இருக்கிறதுனால, குரு செவ்வாயினுடைய வீட்டில் உட்கார்ந்துருக்கிறதுனால, ரெண்டாவது 12ஆம் வீட்டை ராகு பார்க்கறதுனால இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரலாம் நமக்கு. அதை தவிர்த்து நாம் வேலையை செய்து வந்தால் நமக்கு நல்ல ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும். மேலும் கேது சித்திரை ரேவதி 1ஆம் பாதத்தில் இருக்கார். மேலும் முக்கியமாக சொல்லணுன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ், அந்த பிஸ்னஸ் நம்ம பார்க்குறது ரொம்ப கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. அவசரப்பட்டு காலை வைக்க வேண்டாம். எந்த பிஸ்னஸுமே இந்த மாதம் மிதுன ராசிக்காரர்களாய் நமக்கு அவசரப்பட்டு காலை வைக்க வேண்டாம். ஒரு பார்ட்னர்ஷிப் சைன் பண்ண வேண்டாம். உபாதைகள் அப்படின்னு பார்க்கச்சே மிதுன ராசிக்காரர்களாய் நமக்கு 4 7 மார்ச்சளி வருவதற்கான சாத்தியக்கூறுகள், ஷோல்டர் பெயின் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மூட்டு வலி, சில சந்தர்ப்பங்களில் மூட்டு வலி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய செலவினங்கள் நம்மை கொஞ்சம் அலக்கழிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சளின்னா மாடு சளி மட்டுமில்லை, சளி ஜலதோஷம் ஏற்படக்கூடிய, நீரினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் அதிகமாக இருக்குது மிதுனராசிக்காரர்களுக்கு. அதனால் ஏற்படக்கூடிய செலவுகளும் நிறைய இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்குது. திரைத்துறையில் நாம் எதை நினைச்சாலும் எதை செய்தாலும் நிச்சயமாக ஒரு முயற்சின்னு ஒன்று எடுத்தோம்னா அது நமக்கு வெற்றியை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. எந்த இது சின்ன திரையாக இருந்தாலும் சரி, பெரிய திரையாக இருந்தாலும் சரி, முயற்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற சூழ்நிலை தான் மிதுனராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது.
பலன் குரு பலன், அதாவது கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை குரு பலன் தரக்கூடியதாக, குரு பலன் நிறைய இருக்கக்கூடியதாக. ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கிறார். நமக்கு நம்முடைய 1 2 3 4 5, நம்முடைய மூன்றாம் வீட்டையும் நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கறதுனால 5 7 குரு பார்ப்பது நல்ல ஒரு பலனால குரு பார்வை நமக்கு இருக்கிறதுனால கல்யாணம் ஆகாதவர்கள் முயற்சி எடுத்தால் அது எந்த விதமான முயற்சியாக இருந்தாலும் அவர்களுக்கு அது நல்லதொரு வெற்றியை தரக்கூடும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிதுன ராசிக்காரர்கள் அதிகமாக ரிஸ்க் எடுத்து எதையுமே செய்ய வேண்டாம். அது ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஷேரில் போடுறதா இருந்தாலும் சரி, வீடு மனை வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு ரிஸ்க்கு, அதாவது ரிஸ்க் எடுக்கிறத விட கொஞ்சம் அதை நிதானித்து சந்தித்து செயல்படுவது என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக மேன்மையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.